வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கைக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகிறது என்பது தொடர்பாகவும் அது தொடர்பில் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பரிந்துரைகள் குறித்தும் ஆராய்வதற்காக கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் குறித்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைக்கு ஏற்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்த விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கட்சித் தலைவர்களுக்கு இதன்போது தெளிவுபடுத்தினார். இது தொடர்பான விடயங்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் குறித்து ஆராயப்பட்டது. அமெரிக்க அரசாங்கத்துடன் நடத்தவுள்ள பேச்சுவார்த்தைகளுக்கான பரிந்துரைகளை தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பல்வகைப்படுத்துவது குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் என்பவற்றை ஒன்றிணைத்து கட்சித் தலைவர்களுடன் தொடர்ந்து ஆராயவும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. 250 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் திட்டமிட்டபடி மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தால் தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து விசாரணைக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாங்கத்தினால் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை கைது செய்ய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். விளக்கமறியலிலுள்ள அவர் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பட்டலந்த வதை முகாம் விசாரணை அறிக்கை குறித்து விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை கூறியுள்ளார். இந்த அரசாங்கம் சிறிய மீன்களை பிடிக்குமே அன்றி பெரிய மீன்கள் மீது கை வைக்காது. புதிய அரசாங்கத்தினால் கைது செய்யப்பட்ட ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தாமே என்றும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் பட்டலந்தா முகாமை விட பிறகலை தடுப்பு முகாம் மிக மோசமானது என்றும், ஆனால் அது குறித்து அரசாங்கம் எதுவும் பேசவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளுக்கு காவல்துறையினால் வழங்கப்படும் தண்டனை தொகையை இணையவழி மூலம் செலுத்துவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த கொடுப்பனவுகளை செயலி மூலம் செலுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். குருநகலில் இருந்து அனுராதபுரம் செல்லும் வழியில் 11 இடங்களில் குறித்த திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். அத்தோடு பொதுமக்கள் அனைத்து அரசாங்க கட்டணங்களையும் டிஜிட்டல் முறையில் செலுத்த உதவும் வகையில் குறித்த செயலி கடந்த பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி ஜனாதிபதியினால் அறிமுகப்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நுளம்புகளால் பரவும் சிக்கின்குன்யா வைரஸின் பரவலில் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிக்கின்குன்யா virus முதலில் 1956ஆம் ஆண்டு தன்சானியாவில் கண்டறியப்பட்டது. பின்னர் 1960ஆம் ஆண்டு இலங்கைக்கு பரவியது. சமீப நாட்களில் சிக்கின்குன்யா நோய் பரவல் அதிகரித்து வருகின்றது. இதுவரையில் சிக்கின்குன்யாவாக இருக்கலாம் என சந்தேகத்துக்கு இடமான 190 நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 65 பேருக்கு நோய் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சமூக மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். உலக அளவிய ரீதியில் 115 நாடுகளில் சிக்குன்குனியா பரவல் பதிவாகியுள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார். 2 தொடக்கம் 3 நாட்கள் நீடிக்கும் காய்ச்சல், மூக்கு மற்றும் கைகளில் நிறம் மாற்றம், தோல் வெடிப்புகள், பல ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய மூட்டுவலி மற்றும் அன்றாட செயல்பாடுகளை செய்வதில் சிரமம் ஆகியவை சிக்குன்குனியாவின் அறிகுறியாகும். நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை கட்டுப்படுத்துவது டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய் பரவலை குறைக்க உதவும் என்றும் அவர் கூறினார். சிக்குன்குனியா virus பரவும் அபாயம் இருப்பதால் அது சார்ந்த ஏதேனும் அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசப்பத்து தென்னக்கோனை பிணையில் விடுவிக்குமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 22 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த தேசப்பத்து தென்னக்கோனை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர் மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவரை 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் காவல்துறை அதிபர் தேசப்பத்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் 128 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் 3ஆம் தேதி முதல் இன்று வரை இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது தொடர்பில் வேட்பாளர்கள் 13 பேரும் ஆதரவாளர்கள் 43 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் 11 வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குற்றங்கள் தொடர்பில் 2 முறைப்பாடுகளும் தேர்தல் சட்ட மீறல் தொடர்பில் 3 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பில் ஒரு ஆதரவாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மற்றும் அவரது மகள் உள்ளிட்ட 17 பேருக்கு எதிராக குடியிருப்பு நிலத்தை கையகப்படுத்துவது தொடர்பான ஊழல் வழக்கில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் போராட்டம் காரணமாக பங்களாதேஷ் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் அவருக்கு எதிராக பங்களாதேஷ் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்குமாறு பங்களாதேஷ் இடைக்கால அரசு இந்தியாவிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இந்நிலையில் ஷேக் ஹசீனா, அவரது மகள் ஆகியோர் மீது அந்த நாட்டின் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு சட்டவிரோதமாக குடியிருப்பு நிலத்தை கையகப்படுத்தியதாக குற்றம் சாட்டியது. இருவரும் தலைமறைவாக இருப்பதாகவும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதனை ஏற்றுக்கொண்ட டாக்கா சிறப்பு நீதிமன்றம் இவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான குற்றச்சாட்டை விசாரிக்க மே மாதம் 4ஆம் தேதி விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவுக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய துறைமுகம், விமான நிலையம் மற்றும் சுங்க திணைக்களம் ஊடாக பங்களாதேஷ் பொருட்கள் கொண்டு செல்ல மூன்றாம் தரப்பு நாடுகளுக்கு நுழைவு வாய்ப்பை ஏற்படுத்தும் பொருட்கள் பரிமாற்றம் செய்யும் வசதிகளை இந்திய அரசாங்கம் நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த வசதிகள் காரணமாக டாக்காவில் ஏற்றுமதி நேபாளம், பூட்டான், மியன்மார் ஆகிய அண்மை நாடுகளுக்கு சுமூகமாக பயணிப்பதற்கு உதவியுள்ளது. மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த வசதி நிறுத்துவதாக இந்தியா அறிவித்துள்ளது. ஏற்கனவே போக்குவரத்தில் உள்ள பொருட்கள் முந்தைய நடைமுறையின் கீழ் இந்தியா பகுதியை விட்டு வெளியேற அனுமதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் இடைக்கால அரசின் பிரதான ஆலோசகர் இந்தியாவின் வடகிழக்கு பகுதி நிலத்தால் குழப்பப்பட்டதாகவும் பங்களாதேஷ் அதன் ஒரே கடல்வழி நுழைவாயில் என்றும் கூறியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வலயத்தில் சீனா தனது பொருளாதார இருப்பை விரிவுபடுத்த வேண்டும் எனவும் சீனாவிற்கு 4 நாள் விஜயம் மேற்கொண்ட போது வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உலகின் முன்னணி சமூக வலைதள நிறுவனங்களான மெட்டர் நிறுவனம் 16 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு பேஸ்புக், மெசஞ்சர், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி பெற்றோர்கள் தங்களது 16 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளின் கணக்குகளை நேரடியாக மேற்பார்வையிடக்கூடிய வசதிகளை அறிவித்துள்ளது. இதன் மூலம் பெற்றோர் அனுமதி இல்லாமல் சிறுவர்கள் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் நேரலையில் தோன்றுவதற்கும் மெசஞ்சரில் புகைப்படங்கள் பரிமாறுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தங்களுடைய கணக்குகளினூடாக பிள்ளைகளின் கணக்குகளை இணைத்து அதன் மூலம் செயல்படும் வகையில் இந்த புதிய கட்டுப்பாடு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் இந்த கட்டுப்பாட்டை முதலில் அமல்படுத்தியுள்ளதாக மெட்டா நிறுவனம் அறிவித்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.